கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் உமேல் மயல் போயரமை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ பொறுவடிவேலும் கடம்பும் தடம்பு எம்மானிரண்டும் அறுவடிவான வதனங்கள் ஆறும் மலர்கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே. குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே.
உள்ளம் குளிரவே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, குவளை கண்ணி கோரன் காண்க அவளம் தானும் உடனே காண்க.
இறைவா போற்றி. பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. தானும் உடனே காண்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகர.
ஆ.
இதை உமாபதி சிவனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருகுருநாதர் பொன்னார் திருவடி போற்றி போற்றி.
போற்றி.
திருச்சிற்றம்பலம். இருவரும் திருவரும் வந்திருக்க நம்முடைய தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பாக மாதந்தோறும் நடைபெற்று வருகின்ற வழிபாட்டிலே இன்றைய தினம் நானூத்தி நாற்பத்தி ஐந்தாவது நிகழ்வு
இது வந்து உட்காரு. இது வந்து உட்காரு.
அருள் தரும் திரிபுர சுந்தரி அம்மையுடனாய அருள்மிகு மருந்தீஸ்வர பெருமான் திருவடி நிழலிலே இருந்து நாம் இந்த நிகழ்வை அருள்குருநாதர் ஐயா அவருடைய செந்நெறியின் பேரிலே நாம் இன்றைய தினம் வழிபாட்டை நிறைவு செய்திருக்கின்றோம். மிக விரிவான ஒரு முன்னுரையை இந்த தலத்தை தலத்தை பற்றி ஐயா குருநாதர் அவர்கள் நமக்கு அளித்தார்கள். அதில் அவருடைய அனுபவமும் இந்த தலத்தினுடைய பெருமையும் தலத்தில் வாழ்ந்த அருளாளர்களுடைய வரலாற்றையும் நாம் பலருக்கும் தெரிஞ்சிருக்காத பல வரலாறுகளாக இருக்கும். அன்பர்களுடைய அந்த அனுபவம் என்பது மிக மிக முக்கியம். நமக்கு கேட்கும்போது தான் தெரியும் அவர்களுக்கு அவங்க பள்ளி பருவத்தில் அவர்கள் உற்ற அனுபவம் இதெல்லாம் இதையெல்லாம் நாம் செவி உறும் பொழுதுதான் நமக்கு அது போன்ற அனுபவம் கிடைக்கும். இப்போ எங்களுக்கு என்ன அனுபவம்னா குருநாதர் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க, ஐயா சொன்னாங்க அப்படின்றது எங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கும். எனக்கு குறிப்பாக ஒரு முக்கியமான அனுபவம் இதில் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி மூன்று ஜூன் மாதம் செந்தமிழரசர் சிவகுமார் ஐயா அவர்கள் இங்கே ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்தாங்க. அந்த நிகழ்வுக்கு ஒரு வரவேற்புரை போட்டிருந்தாங்க. வரவேற்புரை தான் போட்டாங்க. அந்த வரவேற்புரையை இங்கே முதல் முதல் செய்த வாய்ப்பு தான். அதை தொடர்ந்து அன்றைய தினம் பெரிய சொற்பொழிவாளர்கள்லாம் பிறந்தாங்க. வரவேற்புரை பேசுறவங்களாம் இப்போ சொற்பொழிவாளர் ஆயிடுறாங்க, அதனால எங்க கூட்டம் தான் ரொம்ப இதுவாக இருக்குன்னு ஒரு பெரிய ஒரு பேச விரும்பல ஒரு பெரிய சொற்பொழிவாளர் சொன்னார். அவர் சொன்ன இதுவாக தெரியல. அதுக்கப்புறம் பிறகு பல அரிய பல நிகழ்வுகள் அதை தொடர்ந்தது. கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ஆண்டுகளாக சொற்ப சொற்பொழிவுகளும் சைவ சொற்பொழிவுகள் எல்லாம் செய்வதற்கான வாய்ப்புக்கு முதல் தளம் மருந்தீஸ்வரர் தளம் இதே தளம் தான். ஏன்னா என்ன இப்போ கொஞ்சம் சேர் மேலே உட்காந்துருக்கேன், அப்போ கீழே உட்காந்துருந்தேன். எல்லாம் எட்டி போட்டு கீழே ஐயா செந்தமிழ் ஐயா இருந்தாங்க, பனசை மூர்த்தி ஐயா, பனசை அருணா ஐயா, சிவகுமார் ஐயா, நிறைய பேர் இருந்தாங்க. ஐயா இந்த சைதை ஈசான ஜோதி ராமலிங்க ஐயா அவர்கள் எல்லாமே இருந்தாங்க. அந்த முதல் த இதுதான் இந்த இங்கே சொற்பொழிவுக்கான முதல் ஒரு விதைன்னு சொல்லலாம். அது அடியனுக்கு உற்ற ஒரு அனுபவம்.
ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல இந்த ஞானசம்பந்த பெருமானுடைய இரண்டு பதியங்களும் அப்பர் பெருமானுடைய ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகையும் பெற்ற ஒரு அற்புத தலம் நம்முடைய
கோயிலுடைய மகிமை, கோயிலுடைய மகிமை மருதீஸ்வரர் பேர் வந்தது. வில்வ இலையில் அதை சாப்பிட்டாலுமே தோலாத பிணியெல்லாம் போயிடும், இதுவாக இருக்கும். அதுதான் மருதீஸ்வரர்னு சொல்லிட்டு இந்தியன் மெடிசன் இது போல.
திருச்சிற்றம்பலம். அந்த வகையிலே இந்த அற்புதமான நிகழ்வை இங்கு நமக்கெல்லாம் இன்றைய நாளை பயனுள்ள நாளாக ஆக்குவதற்காக நிகழ்வை முன்னிருந்து சின்னறிப்படுத்தி கொடுக்கக்கூடிய அருகுருநாதர் ஐயா அவருடைய பொன்னார் திருவடிகளையும் கூடியிருக்கின்ற அடியார் திருக்கூட்டமாக அனைவரும் பொன்னார் திருவடிகளும் சிற்றடியேன் மனமே மொழியால் வணங்கி மகிழ்ந்து ஒவ்வொரு மாதமும் நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்ற திருவருட்பயன் என்கின்ற நிக நூலிலே சாத்திர சந்தான ஆச்சாரியார்கள் என்று சொல்லப்படக்கூடிய நால்வரிலே உமாபதி சிவனார் என்ற நான்காவது சொல்லப்படுகின்ற ஆச்சாரியர் அருளிய எட்டு நூல்களிலே மிக முக்கிய நூலாக முதல் நூலாக சொல்லப்படுவது திருவருட்பயன். மிக எளிமையான ஒரு நூல், ஆனால் பல அரிய கருத்துக்களை அதில் உள்ளடக்கி நமக்கு தந்திருக்கின்றார் உமாபதி சிவன். பெரிய செய்திகளை எல்லாம், மிக அரிய உயரிய செய்திகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் நீண்ட நெடிய பாடல்களையோ பகுதிகளையோ தான் கையாளும். பெரிய விஷயத்த சொன்னா ரொம்ப ஒரு வரலாற்றை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு வரியில சொல்ல முடியுமா? அதுக்கு பெரிய அளவுல பாடல் செய்யணும். நான்கு வரியில பாடல் செய்யணும், எட்டு வரியில செய்யணும், பதினாறு வரியில பெரிய அகவல்ல செய்யணும். சாத்திர கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி குறள் வடிவிலே நமக்கு தந்திருக்கிறார் உமாபதி சிவனார். ரெண்டே ஒன்னே முக்கால் வரி வரிதான் வள்ளுவரை பின் தொடர்ந்து குறள் செய்த பெருமைக்குரியவர் நம்முடைய உமாபதி சிவனார். ஏன் குறள் வடிவில் செய்ய வேண்டும் என்றால் சாத்திர கருத்துக்கள் இன்றைக்கும் பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாகற்காய் போலத்தான் பலருக்கும். சித்தாந்தமாங்க ஐயா, சொற்பொழிவு இருக்கு வந்துருங்க, சைவ சித்தாந்தமாங்க ஐயா, ஆமா அப்ப வேண்டாங்க ஐயா, அது என்னமோ சைவ சித்தாந்தம்னா யாருக்கோ அது நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏதோ மேடை சொற்பொழிவாளர்களுக்கும் இதெல்லாம் பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கும் இந்த சைவ ஆய்வு செய்கிற அறிஞர்கள் அவர்களுக்கு தான் இதெல்லாம் சித்தாந்தம். நமக்கு எதுக்குங்க அதெல்லாம்? நமக்கு எதுக்குன்னா அப்புறம் எதுக்கு சொல்லி வச்சாங்க? நால்வர் பெருமக்கள் இந்த பூ உலகிலே வந்து நெறிகளை எல்லாம் நமக்கு சொல்லிய பிறகும் கூட பெருமானால் நமக்கு மேலும் ஒரு நால்வரை நால்வர் நான்கு பெருமக்களை தந்திருக்கின்றார்கள் என்றால் காரணம் இருக்கணும் இல்லையா? நாலு பேர் போதும்னு விடணும் இல்லை, ஏன் இன்னொரு நாலு பேரை தரணும்? அந்த நால்வர் தோத்திரம் செய்தார்கள் என்றால் இந்த நால்வர் சாத்திரம் செய்தார்கள். அந்த நால்வர் நமக்கு இலக்கியங்களை தந்தார்கள் என்றால் இந்த நால்வர் நமக்கு இலக்கணத்தை தந்தார்கள். இலக்கியம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு இலக்கணமும் முக்கியம். ஒரு மொழிக்கு இலக்கியமும் முக்கியம், இலக்கணமும் முக்கியம். எனக்கு இந்த என் மொழி இந்த மொழி என் மொழி அந்த மொழி சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா அதுல நிறைய இலக்கியங்கள் இருக்கணும், நிறைய நூல்கள் அதில் எழுந்திருக்கணும். அப்பதான் அந்த அந்த மொழிக்கு ஒரு பெருமை.
சும்மா நம்ம பேசிட்டு இருக்கிற நிறைய இலக்கியங்கள் செய்தால் மட்டும் பத்தாது. ஏன் அந்த இலக்கியங்களை செய்தார்கள், எப்படி அந்த இலக்கியங்களை வகுத்தார்கள், எப்படி அதை வடிவமைத்தார்கள், அதற்கு பின்புலனா காரணம் என்னன்னு பார்த்தா நம்ம இலக்கணம் தெரிஞ்சுக்கணும். ஒரு பாடல் செய்யணும்னா இலக்கணம் இல்லை, இலக்கணம் தமிழ் இலக்கணம் தெரியாம பாடல் செய்ய முடியாது. அதுபோல மொழிக்கு எப்படி இலக்கியமும் இலக்கணமும் இரு கண்களோ, அப்படி சமயம் என்று சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு சமயத்திற்கும் தோத்திரமும் சாத்திரமும் மிக மிக முக்கியம். தோத்திரம் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா எதுக்காக பண் யாராவது கேட்டாங்கன்னா நமக்கு பதில் தெரியாது. ஏங்க அதை செய்யறீங்கன்னு யாராவது கேட்கறாங்கன்னா, எங்க அப்பா செஞ்சார், அவர் ஏன் செஞ்சார்னா அவங்க அப்பா செஞ்சார், அவர் ஏன் செஞ்சார்னா அவர் தான். இப்படி கேட்டீங்கன்னா யாராவது பதில் செய்வாங்க, சரி விடுங்க நீங்க செஞ்சீங்க அதுக்கு நானும் செய்யணுமான்னு போயிடுவாங்க. அவர்களுக்கு சரிவர நாம் நம்முடைய சமய பின்பற்றுதலுக்கான காரணத்தை சொல்லுவோமே ஆனால் எடுத்து செய்வாங்க. ஏன் செய்யணும்னு சொல்லணும்ல, அதெல்லாம் கேட்கக்கூடாது, கம்மன் கம்மன் சொன்னா செய்யணும் அப்படின்னு செஞ்சா என்ன சர்வாதிகாரமா? இல்லை. சைவ சித்தாந்தமே என்னன்னு கேட்டீங்கன்னா கேள்வி பதில் தான். தன்னுடைய குருநாதரிடத்திலே சீடன் கேட்கின்ற கேள்விகள் தான் பதினான்கு சாத்திர நூல்களும் எல்லா கேள்விகளாகத்தான் இருக்கு. ஐயங்கள், தனக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஐயங்கள். இப்ப இந்த ஐயங்கள்னு சொல்லும் பொழுது நிறைய எல்லாரும் தான் ரொம்ப கஷ்டமா நினைச்சுக்கிறாங்க. உமாபதி சிவனார் பார்த்தார், எல்லாம் ரொம்ப கஷ்டம் கஷ்டம் நினைக்கிறாங்க, சின்னதா சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னே முக்கால் வரியில பெரிய பெரிய செய்திகள் எல்லாம் ஒன்னே முக்கால் வரியில சொன்னார். அதை பத்து அதிகாரங்களாக பிரித்து ஆஹ் இந்த சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற அனைத்து செய்திகளும் உள்ளடக்கிய ஒரு நூலாக திருவருட்பயனை சொல்லுகின்றார். பதினான்கு சாத்திரங்களை நாம் கற்க வேண்டும் என்றால் முதலில் கற்க வேண்டிய நூல் உண்மை விளக்கம். நம்முடைய தெய்வ சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் ஒரு நூல் வெளியிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷத்துக்கு இருக்கும், நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இருக்கும், எண்பத்தஞ்சா எண்பத்தி எனக்கு தெரியல, எண்பத்தஞ்சில் உண்மை விளக்கத்துக்கு ஒரு ஒரு இது வெளியிட்டு இருந்தாங்க. ஐயா முருகவேல் ஐயாவோட உரை அதுல. அது இல்லைங்க, எங்கிட்ட புத்தகம் இருக்கு என்கிட்ட, அது தெய்வ சித்தாந்த இலக்கிய மன்றத்தின் சார்பில் வெளியிட்ட நூல் உண்மை விளக்கம்னு ரொம்ப எளிய உரை. அதுதான் முதல்ல கற்கணும் இந்த நூல் தான். அது நாங்கள் சாத்திரத்தை கற்க வேண்டிய அடிப்படையாக கற்க வேண்டியது உண்மை நூல் முதல். அடுத்த நூல் திருவருட்பயன் தான். திருவருட்பயன் தான் இரண்டாவதாக நாம் கற்க வேண்டிய நூல். எளிமையான செய்திகளை எல்லாம் நமக்கு சித்தாந்தம் சொல்லுகின்ற அனைத்து செய்தி செய்திகளையும் எளிமையான முறையில் தருகின்றார். முதல் இறைவன் என்றால் யார்? முதல் இறைவனை அறிந்து கொள்ள. இறைவனை அறிந்து கொள்ளுகின்ற பொருள் எது? உயிர். அது உயிரை பற்றிய செய்தியெல்லாம். அடுத்த அது பத்து அதிகார பாடல்களா பத்து குறள் தந்திருப்பார். அடுத்தது இருள் மலநிலைன்னு மூன்றாவது. இறைவனை சென்று அடைய முடியாமல் தடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு பொருள் எது? அதை பற்றிய பாடல்களாக குறளாக பத்து இருள் மலநிலை. அடுத்தது எதை நாம் வழிபட வேண்டும் என்பது அருளது நிலை என்று அருளை பற்றி அருள் உரு நிலை என்று ஐந்தாவது அதிகாரமாக ஒரு அதிகாரத்தை செய்கின்றார். அந்த அருள் உரு நிலை என்றால் நாம் நினைக்கிறோம் அருள் உருன்னா கோயில போய் கோயில இருக்கிற சாமி தான் அருள். அருள் உரு என்றால் நம்மோடு வாழ்ந்து கொண்டு நம்முடைய காலத்திலே இருந்து நம்மையெல்லாம் செந்நெறியிலே சீ சீர்படுத்தி கொண்டிருக்கின்ற அருட்குருநாதர் தான் நமக்கு அருள் உரு.
அருள் உரு யாரு? அதுதான் அருள்.
இருக்குமா?
கண் கண்ட நமக்கு இறைவனாக தோன்றுவது யார்? குருநாதர் தான். சைவ சித்தாந்தம் தருகின்ற முடிந்த முடிவே என்ன அப்படின்னா, ச மும்மதம் உடைய ஆன்மாக்களாகிய நம நம்மவர்களுக்கு இறைவன் எப்படி காட்சிப்படுவான் என்றால் அருட்குருநாதராக எழுந்தருளி மட்டுமே காட்சி தருவான். நமக்கு இந்த மான் மழுவோட காட்சி அதெல்லாம் குருநாதர் தான் வருவார். நமக்கு ஏன் ஏன்னா நம்ம என்ன வடிவத்தில் இருக்கோமோ அந்த வடிவத்தில் தான் நமக்கு காட்சி. நான் பல இடங்களை சொல்றது, நமக்கு எப்படி இறைவன் காட்சி தருவார்? நம்ம போலதான் காட்சி தருவார். இப்போ பன்றிக்கு இறைவன் காட்சி தந்தா எப்படி கொடுத்தாரு? பன்றியாக தான். கேவலம் கேடலாய் பால் கொடுத்தருளையே கிடப்பறிவார் எம்பிரான் ஆவாரே சொல்றாருல மணிவாசகர். கேவலம் கேடல்னா பன்றி. பன்றிக்கு தாய் பன்றி, அதற்கு ஒரு குட்டி, அந்த குட்டி பிறந்த உடனே தாய் பன்றி இறந்துருது. தாய் பன்றி குட்டி பன்றிக்கு பால் இல்லை, பால் கொடுக்கணும். பால் எப்படி கொடுக்கறது? ஞான சம்பந்தர் கொடுத்த மாதிரி அந்த அம்மா போதுமா பால் கொடுக்குமான்னு சொல்ல முடியுமா? அந்த அம்மா பால் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த பன்றி தெரிச்சு ஓடி போயிடும் எங்கேயாவது. யாரோ வராங்க நம்மளை பிடிக்கிறதுக்கு வராங்கன்னு போயிடும். அப்போ அந்த பன்றி குட்டிக்கு பால் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்? பன்றி குட்டியாவே போய் தான் கொடுக்கணும். பன்றி கேவலம் கேடலாய் பால் கொடுத்தது, அது பன்றியாவே போய் கொடுத்தாங்க சாமி பால். இப்ப குருவிக்கு கருங்குருவிக்கு அந்த அருளினை குருவிக்கு அருள் எப்படி போவார் சாமி? மான் மழுவோட போயிட்டு நிற்பாரு, விடை மேல் ரிஷப காட்சியை கொடுப்பார்.
ம். குரு குருவியா தான் போவார்.
அதுக்கும் குருவியா தான் போய் நிற்பார்.
ஆ.
குருவிக்கு குருவியா தான் போகணும், காக்காக்கு காக்காவா தான் போகணும்.
குருவியா கு
மனுஷனுக்கு நம்மை போல மானுட சட்டை தாங்கிய மானுட சிவமாகவே பெருமான் எழுந்தருள்வார்.
ம்.
அவர் தான் அருள்நாதர்.
வா.
அதைத்தான் இந்த பகுதி முழுக்க பேசுறார். அருள் உரு நிலை என்பது குருநாதரால் மட்டுமே நமக்கு நம்முடைய வினை பயனை நீக்க இயலும், நம்முடைய துன்பங்களை களைய இயலும்.
ம். இல்லை.
நமக்கு நோய் இல்லாம யார் தீர்ப்பா? நமக்கு பக்கத்துல இருக்க டாக்டர் போய் பார்க்க முடியும். ஏதோ ஒரு வெளியூர்ல இருக்க டாக்டரை போய் பார்க்க முடியும். நமக்கு அவருக்கு என்னதான் பக்கத்துல யாரையா டாக்டரை கன்சல்ட் பண்ணீங்களான்னு கேட்பாங்க முதல்ல. எங்கேயாவது ஒரு நோய் தீவிரமா ஒரு இடத்துக்கு போறோம்னா எங்கேயா டாக்டரை பார்த்தீங்களா, அவர்கிட்ட என்ன சொன்னாரு, அதெல்லாம் கேட்டுப்பாங்க. எதுக்கு அதெல்லாம்? நீங்க என்ன பண்ணணும் சொல்லணும். டாக்டர்கிட்ட போய் நம்ம நிக்கிறோம், என்னன்னு சொல்றோம் நம்ம போயிட்டு, ஏ எனக்கு இது சரியில்லை அது சரி, அவர்கிட்ட போய் என்னங்கன்னா கண்டுபிடி பார்க்கலாம்னு சொல்ல முடியுமா? போயிட்டு எங்க கண்டுபிடிப்பா டாக்டர் தான் நீங்க என்ன கண்டுபிடி சொல்லுவாங்க. அவர் என்ன நினைச்சுவாங்க, நீங்க போயான்னு வரணும்.
<laughs>
நாம என்னன்றதை சொல்லணும். சொல்லும் போது என்ன பண்ணணும், நாம இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணன்றதை சொல்லணும். இந்த டாக்டரை பார்த்தேன், அதை செஞ்சேன், அதை அது போல நமக்கு நமக்குற்ற நோயை அறிவி நமக்கு தீர்ப்பவர் யாரு? நம்முடனே நம்முடனே பழகி கொண்டிருக்கின்றவர் தான். அவர் யாரு? நம்மை நெறிப்படுத்துவராக விளங்குவார். அவர் தான் குருநாதர். அதனால குருநாதரை வணங்க வேண்டும். எல்லா மதங்களும் அதுதான் சொல்லுது. எல்லா மதமும் குருநாதர் தான் வணங்குது. நம்ம தான் குருநாதரை விட்டுட்டு சாமி வணங்குறோம். சாமி வணங்க வேணாம்னு சொல்ல, சாமி வழிபட வேண்டும் தான்.
ம்.
ஆனால் முதல் நமக்கு முதல் பொருளாக விளங்குவது எது? குருநாதர்.
குருநாதர்.
அதனாலதான் திருமூலர் என்ன சொன்னார், குருவே சிவம் அப்படின்னு நான் சொன்னா கூட நீங்க நம்ப மாட்டீங்க.
சிவமென எனக்கு
எனக்கு எங்க குருநாதர் சொன்னாரு. அவர் குரு குருநாதர் யாரு?
ம்.
நந்தியம்பர். குருவே சிவம் என கூறினன் நந்தி.
நந்தி.
என் குருநாதர் சொன்னாரு, நான் எனக்கு சிவம் தான் குருநாதர், சிவம் தான் குருநாதர்னு எங்க குருவே ஏகாரம் போட்டார். இலக்கணம் படிச்ச போது ஏகாரம் எதுக்கு போடுவான்? ஏகாரம்னா அது மட்டும்தான் அர்த்தம்.
ம்.
சேஷேகாரம்னு சொல்லுவான். அது மட்டும்தான் சிவம் அப்படின்ற சொன்னாராம் குரு. இப்போ நாம் வழிபட வேண்டியது குருவைத்தான். இந்த அருள் உரு நிலையில பல செய்திகளை பேசிக்கொண்டே வருகின்றார். ஞான நெறி என்று சொல்லப்படக்கூடிய நெறியிலே நம்மை ஆட்படுத்துவோர் யார் என்றால் குருநாதர் தான். ஞான நெறியை யார் அறிவார்? ஆர் அறிவார். இந்த நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் பார்த்து நினைக்கிறேன். ஆர் அறிவார் எல்லாம் அகன்ற நெறி அருளும் பேரறிவான் வாராத பின். குருநாதர் வரவில்லை என்றால் ஞான நெறியை இந்த ஆன்மாவிற்கு யார் உணர்த்துவார்? யார் இல்லையே.
ம்.
இப்ப நமக்கு சொல்லணும்னா யார் சொல்லணும்? நமக்கு புரிந்த மொழியில சொல்றவங்க தான் நம்ம சொல்ல முடியும். இந்த இவர் சொல்றாரு கேளுங்க, அருமையா சொல்றாருன்றார். அவர் கேட்டார், உங்களுக்கு என்ன கேட்டீங்களா, நல்லா அருமையா இருந்ததா? அவர் நிறைய சொன்னாருங்க, ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்? அவர் சொன்னது மொத்தம் இங்கிலீஷ்ல. அவர் இங்கிலீஷ்ல பேசுறேன், இவர் பேசுறது கேட்டதான் ஒன் ஹவர் ஒன் ஹவர் போனதுதான் மிச்சம்.
<laughs>
அவர் என்ன சொன்னாலும் இவருக்கு புரியல. ஆனா நல்ல செய்திகளை தான் பேசியிருக்காரு. இப்ப நமக்கு என்ன தெரியணும்? யார் என்ன சொல்றாங்களோ அது நமக்கு புரியணும் முதல்ல. இப்ப நமக்கு புரியுற மாதிரி சொல்றவங்க யாரு? நம்ம கூட இருக்கிறவர் தான் நமக்கு புரியுற மாதிரி சொல்லுவார். எப்படி சொல்லணுமாப்பா? பார்த்து பார்த்து மெதுவா சொல்லுவார். இப்ப குருநா எப்படி ஐயா சொல்றாங்கல்ல, அவங்க அப்பா வந்து எப்படி சொல்லி கொடுத்தாரு, எப்படி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாரு. இப்ப நமக்கு உடனிருந்தே நம்ம என்ன பண்ணணும்? உடனிருந்தே நம்மை ஆட்படுத்திக்கிட்டே. அப்ப அவர் யாருன்னா குருநாதர். அது கேட்கிறார், குருநாதர் மட்டும் வரலன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நமக்கு குருநாதர் மட்டும் வரலன்னா அப்ப ஞானம் எப்படி கிடைச்சிருக்கும்? ஞானம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாதுன்ற. ஞானத்தை உணர்த்த வல்லவர் ஞானாசிரியர் மட்டுமே. ஞான உருவாக வழங்குகின்ற, அருள் உருவாக விளங்குகின்ற குருநாதர் மட்டுமே நமக்கு நமக்கு என்ன பண்றாரு? ஞானத்தை உணர்த்துகின்றார். ஞானம் ஒண்ணும் இல்லை, ரொம்ப ஞானம் ஞானம்னா ரொம்ப கஷ்டம், யோசிக்க கஷ்டமா யோசிக்க. ஞானம்னு சொல்றாங்களே, அடுத்து ஞானம்னா ஞானம் என்றால் இந்த உலக நமக்கு இரண்டு நிலைகள் இருக்கு. ஒன்று இந்த உலகியல், உலகியல் நிலை ஒன்று, அருளியல் நிலை. உலகியல் நிலையிலே நம்மை உழலச் செய்து, இந்த உழலச் செய்து உழலச் செய்த பின்பு வினைகளை குவித்ததன் பயனாக நமக்கு இவையெல்லாம் நிலை இல்லை, இவையெல்லாம் நமக்கு துன்பத்தை தருகிறது, இவையெல்லாம் நமக்கு இன்பத்தை தருவது போல் தந்து பின்னே நமக்கு துன்பத்தை தான் தருகிறது என்று அந்த உலகியலிருந்து நீங்கி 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 சும்மா இருக்கக்கூடாது. நான் எதுவுமே செய்யறதில்லை சார், எல்லாத்தையும் விட்டேன் சார் அப்படி சும்மா இருக்கக்கூடாது. உலகியல் நீங்கும் பொழுது என்ன ஆகணும்? அந்த இடம் வெற்றிடமாகுது இல்லையா? அந்த இடம் முழுக்க அருளால் நிரப்ப வேண்டும். அருளால் அதை முழுக்க நிரப்பி வாழும் பொழுது நமக்கு கா நம்ம வாழ் வாழ்வு என்ன ஆகும்? அருள் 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 நிலைக்கு நமக்கு செல்லும். அதை நமக்கு செலுத்துபவர் தான் அந்த உலகியலில் இருந்து நமக்கு அருள் நிலைக்கு நம்மை கடத்தி செல்பவர் தான் குருநாதர். அதுதான் சொல்றார் நிறைய அந்த அருள் அருளுரு நிலையில ஐம்பதாவது பாடலா அவர் சொல்றார். ஞானம் இவன் ஒழிய நன்னிடும் நற்கல் அனல் பானு ஒழியப்படின் அப்படின்னு ஒரு உதாரணம் சொல்றார். ஞானம் ஞானம் என்று சொல்லப்படக்கூடிய பொருள் நமக்கு உலகியல் நாட்டத்தை நமக்கு குறை குறைத்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரே நாளால் தூக்கி போட்டுலாம் அதெல்லாம் முடியாது.
முடியவே முடியாது.
ஒரே நாள் இன்னைக்கு சடார்னு தூக்கி போட்டு நாளை காலையில நான் எல்லாத்தையும் விட்டேன் சார் அது நடக்காது. அது ஒருத்தர் என்ன பண்ணாராம், நான் அந்த வீட்டை விட்டு கிளம்பலான்னு இருக்கேன், நாளையிலேருந்து நான் வீட்டுக்கு வர போறதில்ல, இப்பயோட கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, சரி கடைசியா கிளம்புறேன், ஒரு காப்பி குடிச்சு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காப்பி மட்டும் கொடுத்துட மாட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமா.
அந்த காப்பியை குடிச்சிட்டு அவர் என்ன பண்ணாரா, காப்பியை வச்சுட்டு அதை குடிச்சிட்டு கிளம்பி போயிட்டாராம். போயிட்டு இந்த மாதிரி அம்மா அந்த டம்ளர் வச்சிருக்கேன் எடுத்து உள்ள வச்சிருமான்னு சொன்னாராம்.
ஆ.
இது குடிச்சு வச்சுட்டு வாசல் வச்சுட்டு போயிட்டாரு அவரு. அப்புறம் குரல் கொடுத்து, மா இந்த டம்ளரை வெளியே வச்சிருக்கேன் அதை எடுத்து உள்ள வச்சிருமான்னு போனாராம். அப்ப எப்படி விட்டு போயிருக்காரு பாருங்க, அவ்வளவுதான் விட்டு போனது.
ஆ.
விட்டுட்டு வெளியில போற போது கூட பொருள் மேல நமக்கு இன்னும் பற்று போல, நம்ம வீடு எப்படி இருக்கும், அங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, அப்ப அது பேர் விட்டது கிடையாது.
ம்.
அதுக்கு பேரு விட்டது கிடையாது. விட்டதுன்னா என்ன, அதை பற்றி சிந்தனையே நமக்கு இருக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன் சார் அதுக்கு, நான் சொல்லிட்டேன் இதெல்லாம் பண்ணுங்க அதெல்லாம் பண்ணுன்னு சொல்லிட்டேன், எப்படாலும் முடிஞ்சதால தான் சார் இது கொடுத்துட்டோம், காசை கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, அது என்ன பண்ணணும்னு சொல்ல வேண்டியது நமக்கு என்ன இருக்கு?
ம்.
அப்ப இன்னும் அந்த பொருள் மேல நமக்கு இன்னும் உரிமை இருக்கு இல்லையா? ஒரு பொருளை ஒருவருக்கு தந்து விட்டால் அவர் என்ன பாத்துக்கிறாரு, அவர் எதுக்கு செலவு பண்ணிக்கிறாரு, நமக்கு எதுக்கு கொடுத்துட்டோன்றது நம்ம கையில முடிஞ்சு போச்சு.
ம்.
அதை இப்படிதான் பண்ணணும்னு சொல்லிட்டோம்னா அந்த செயலுக்கு நாம் உரிமையாளராக ஆயிடுவோம். அந்த பொருளை நம்ம இன்னும் தரல, அது இன்னும் நம்ம கிட்ட தான் இருக்கு, நம்முடைய கட்டுப்பாட்டிலேயே தான் இன்னொரு செயல் செயல்பாட்டுல இருக்கு, அவ்வளவுதான்.
ம். இருக்கு. ஆ. இருக்கு.
அந்த பாவம் செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரர் நடுவில் அவர், அவ்வளவுதான். அது அவருக்கு நம்ம தானமாவோ தர்மமா கொடுக்கல, கொடுத்துட்டோம்னா அது அதற்கான உரிமையை நம்ம ஏற்கவே கூடாது. அது மேல நமக்கு உரிமையா இருக்கக்கூடாது. நமக்கு அவர் என்ன வேணா செஞ்சுக்கலாம். சொல்லு, யாரோ சொல்லுவாங்க அவர் அந்த காசு செலவு பண்றாரு தெரியுமா சார், நீங்க கோயிலுக்கு கொடுத்தீங்க, நமக்கு எதுக்கு அது, சாமி பாத்துக்கிறாரு அதெல்லாம் இல்லையா?
<laughs>
ஒருவர் தந்து விட்டார் அவர் செலவு பண்ணிப்பாரு. யாரும் செலவு கொடுக்கணுன்ற பொருள் மேல உரிமையே நமக்கு இருக்கக்கூடாது. கொடுத்துட்டா முடி, அதுக்கு பேரை தான் தர்மம்.
ம்.
அதுதான் தரு உண்மையான துறவு என்பது அதுதான். ஒரே நாள்ல துறந்தார் பட்டினத்தார். ஒரு நாள் அதெல்லாம் முடியுமா நம்ம நினைச்சு பார்த்தாலே அதற்கு முன்பே யாரும் தெரியல, அதுக்கப்புறமா இப்ப யாரும் கிடையாது. அந்த மாதிரி மணி ஏன் பட்டினத்தாருக்கு தெரியாதா? பட்டினத்தாருக்கு தெரியாது ஏற்கனவே. அது என்ன ஒரே ஒரு வாசகம் தானே, காதற்ற ஊசியும் வாராது கான்.
தேவைக்கு.
இப்ப நம்ம கூட தான் தெரியும், நம்ம நம்ம டக்குன்னு எல்லாத்தையும் விட்டு நாளைக்கே போயிட்டோம்னா ஓடுறோமே இல்லையே.
<laughs>
அன்னைக்கு இருந்த திருவெண்காடர் பட்டினத்தாருக்கு தெரிஞ்சிருக்காதா காதற்ற ஊசியும் வாராது கான்? அன்னைக்குதான் அவருக்கு அந்த புது வாசகத்தையே படிச்சிருப்பாரா? ஏன்னா அவர் வந்து ஒரு பிசினஸ் மேன், ஒரு மிகப்பெரிய வணிகர். மிகப்பெரிய வணிகர்னா அந்த ஊர் ராஜாவே எதனா கையில காசு பத்தலாம் அவர்கிட்ட தான் கடன் கேட்பாரு. அவ்வளவு பெரிய செல்வந்தர். அவர் திறந்த பொ திறந்த பொண்ணினுடைய மதிப்பு என்னன்னா ஒன்பது கோடி ரூபாய் பொண்ணுன்றாங்க. டோட்டல் இந்தியாவோட கடனே அவ்வளவுதான் இருக்கும். நீ அன்னைக்கு இருந்த காசு வச்சிருந்தீங்கன்னா டோட்டல் கடன் கடனே அவ்வளவுதான் இருக்கும். அவ்வளவு பெரிய சொத்து அவரு. ஒரே நாள்ல வேண்டாம்னு விட்டாரு. அதுக்கு அன்னைக்கு தாங்க தெரிஞ்சுதான் அவருக்கு. திடீர்னு தெரிஞ்சிருக்குமா? அவ்வளோ பெரிய ப ஒரு பெரிய ப பணத்திற்கு சொந்த சொந்தக்காரர், மிகப்பெரிய அறிவாளி. வணிகம் செய்யணும்னா நிறைய அறிவு இருக்கணும் இல்லையா? இல்லைன்னா பிஸ்னஸ்லாம் கிடையாது. இன்னைக்கு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் வேறுன்னு வச்சுங்களேன், அந்த மாதிரி பிஸ்னஸ் யாரும் சாதாரணமாக இருக்க மாட்டாங்க. காமர்ஸில் பெரிய ஆளாக இருக்கணும், வணிகத்தில் அவங்க தான் செய்ய முடியும். அவருக்கு தெரிஞ்சிருக்காதா? இந்த ஒரு சாதாரண செய்தி தெரிஞ்சிருக்காதான்னு இல்லை. இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அதான் அவருக்கு எவ்வளோ நாளுக்கு முன்னாடி தெரிஞ்ச செய்தி தான். அன்றைக்கு ஏன் எல்லாத்தையும் விட்டாரு அப்படின்றதான் நமக்கு அனுபவம் முக்கியமானது. என்னன்னா, அதுவரை நம்முடைய அறிவில் பதிந்த ஒரு செய்தி அன்று உணர்விற்கு வருகிறது.
அறிவிலே பதிந்த செய்தி என்று உணர்விற்கு வருகிறதோ அப்பொழுது அது என்ன பண்ணும்? அது வேலை செய்யும். அறிவுல ஒரு பக்கம் இப்ப நம்ம எவ்வளவு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம், அது நம்ம அனுபவத்துக்கு வரும் பொழுது, உண்மைக்கு வரும்பொழுது என்ன ஆகுது? ஆ, ஒண்ணும் இல்லை, சா-, சாதாரணமான விஷயம் வச்சுங்க. ஒருவர் வந்து இருக்கார், அவரு அவர் பாவங்க, அவரு அவர் ரொம்ப காலம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இறந்துட்டு வர்றாரு போல இருக்கு அப்படின்னு ஒரு, ஒரு செய்தி தெரியும்.